ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்கள் நம்ம பாருங்க, ஸோ ஒரு மதிப்பெண் உறுதின்ற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நம்ம ஒரு டாபிக்ஸாக பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? முதல்ல நம்ம அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர் பார்த்தோம், அப்புறம் கவி பட்டமும் அதுக்குரிய ஆசிரியர்களும் பார்த்தோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சான்றோர்களும் அவர்களோட இயற்பெயர்களும். ஓகேங்களா? இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. ஸோ நம்ம சான்றோர்களும் அதனோட இயற்பெயர்களும் என்ன பண்ணலாம், வேகமாக வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம செப்டம்பர் ஃபோர்டீனுக்குள்ள இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ நம்ம சேனல் கூடவே இருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க நிறைய என்ன பண்ண பார்க்க போறோம். இதே போல ஜிகே டாபிக்கும் நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம், ஜிகே டாபிக்கும் பார்க்க போறோம். சரிங்களா? சரிங்க, வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். சரிங்களா? சரிங்க, இப்போ நம்ம இயற்பெயர்கள் பார்க்கலாம் பாருங்க. ஸோ பாரதியார், பாரதியாரோட இயற்பெயர் நீங்க கெஸ் பண்ணுங்க, நான் ஒன்று ஒன்று ஆன்சர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? பாரதியாரோட இயற்பெயர் என்னதுங்க? சுப்பிரமணியம். ஓகேங்களா? சுப்பிரமணியம் அப்படின்றது தான் பாரதி பாரதியாரோட இயற்பெயர். சூப்பருங்க. பாரதிதாசன், பாரதிதாசனோட இயற்பெயர் என்னதுங்க? கனக சுப்புரத்தினம். ஓகேங்களா? சோ கனக சுப்புரத்தினம் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரதிதாசனோட இயற்பெயருங்க. ஓகேங்களா? அடுத்து ரா சுரதா, சுரதாவோட இயற்பெயர் என்னதுங்க? ராஜ கோபாலன். சோ ராஜகோபாலன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா சுரதாவோட இயற்பெயர். சூப்பருங்களா? ஓகே கைஸ், அடுத்து வாணிதாசனின் இயற்பெயர். வாணிதாசனோட இயற்பெயர் சூப்பர் எதுங்க? அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. ஓகேங்களா? அரங்கசாமி என்கிற எத்திரசாலு அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா வாணிதாசனோட அந்த இயற்பெயர். அடுத்து மறைமலை அடிகள். மறைமலைகளோட இயற்பெயர் நம்மளுக்கு தெரியும், என்னதுங்க? வேதாச்சலம். ஓகேங்களா? வேதாச்சலம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மறைமலை அடிகளோட அந்த இயற்பெயர். அடுத்து வந்து பாருங்க சுஜாதா. சுஜாதாவோட இயற்பெயர் என்னதுங்க? ரங்கராஜன். ஸோ ரங்கராஜன் அப்படின்றதான் சுஜாதாவோட இயற்பெயர். அடுத்து ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பனோட இயற்பெயர் என்னதுங்க? ஜெகதீசன். ஓகேங்களா? ஜெகதீசன் அப்படின்றதான் ஈரோடு தமிழன்பனோட இயற்பெயர். அடுத்து தாராபாரதி. இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. தாராபாரதியோட இயற்பெயர் என்னதுங்க? ராதாகிருஷ்ணன். ஸோ ராதாகிருஷ்ணன் அப்படின்றதான் தாராபாரதியோட இயற்பெயர். அடுத்து முடியரசன். முடியரசனோட இயற்பெயர் என்னதுங்க? துரைராசு. இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. துரைராசு அப்படின்றதான் முடியரசனோட இயற்பெயர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தியோட இயற்பெயர் யாது? சூப்பர், எதுங்க? வேங்கட மகாலிங்கம். ஸோ வேங்கட மகாலிங்கம் அப்படின்றதான் நா பிச்சமூர்த்தியோட இயற்பெயருங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது மீரா. ஸோ இது நம்மளுக்கு தெரியும், மீ ராசேந்திரன் அப்படின்றோட சுருக்கம் தான் வந்து மீரா. மீ ராஜேந்திரன் அப்படின்றது தான் இவரோட இயற்பெயர். ஓகேங்களா? மீ ராஜேந்திரன். அடுத்து சாலை இளந்திரையன். சாலை இளந்திரனோட இயற்பெயர் என்னதுங்க? மகாலிங்கம். மகாலிங்கம் அப்படின்றதுதான் சாலை இளந்திரையனோட இயற்பெயர். அடுத்து பரிதிமா கலைஞர். பரிதிமா கலைஞரோட இயற்பெயர் என்னதுங்க? சூரிய நாராயண சாஸ்திரி. சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்றது தான் பரிதிமாற் கலைஞரோட இயற்பெயர். ஸோ மீரா அப்படின்னா மீ ராஜேந்திரன், சாலை இளேந்திரனோட இயற்பெயர் வந்து மகாலிங்கம், பரிதிமாற் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரி. அடுத்து அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதரோட இயற்பெயர் என்னதுங்க? காத்தவராயன். ஸோ அவரோட ஆசிரியர் பெயர் தான் அவரோட இயற்பெயரா வந்து வச்சுன்னு இருப்பாரு. அப்ப காத்தவராயன் அப்படின்றது தான் அவரோட இயற்பெயர். சூப்பர். பசுவையா, பசுவையோட இயற்பெயர் என்னதுங்க? சுந்தர ராமசாமி. பிளஸ் ஒன் புக்ல நம்ம பார்த்திருப்போம். சுந்தர ராமசாமி அப்படின்றது தான் அவரோட இயற்பெயர். அவர் பசுவையா அப்படின்ற பெயர்ல தான் வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து மு வரதராசனார். மூவா, மூவாவோட இயற்பெயர் என்னதுங்க? திருவேங்கடம். திருவேங்கடம் அப்படின்றது தான் மூவாவோட இயற்பெயருங்க. ஓகேங்களா? திருவேங்கடம் அப்படின்றது தான் மூவாவோட இயற்பெயர். அடுத்து பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்னதுங்க? துரைமாணிக்கம். துரைமாணிக்கம் அப்படின்றது தான் பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர். அடுத்து கந்தர்வன். கந்தர்வன் நம்ம புக்ல பார்த்திருப்போம், நாகலிங்கம். ஓகேங்களா? ஸோ நாகலிங்கம் அப்படின்றது தான் கந்தர்வனோட இயற்பெயர். அடுத்து தமிழழகனார். இதையும் நம்ம என்ன பண்ணிருப்போம்? சந்த கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தமிழழகனார் பிளஸ் ஒன் புக்ல பார்த்திருப்போம். அவரோட இயற்பெயர் என்னதுங்க? சண்முக சுந்தரம். சண்முக சுந்தரம் அப்படின்றதான் வந்து தமிழ் அழகனாரோட இயற்பெயர். அடுத்து வண்ணதாசன். ஸோ பாருங்க, இந்த ஒரு சிறிய இசை அப்படின்ற நூலுக்காக வந்து விருது வாங்கியிருப்பார் இல்லையா, அவர் தான் வண்ண வண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ அவரோட இயற்பெயர் யாது? ஸோ வண்ணதாசன் அப்படின்ற பெயர் தான் அவர் என்ன பண்ணியிருப்பாருங்க? எழுதியிருப்பாரு. எது எழுதியிருப்பாரு? சில நூல் அந்த நூல்கள்லாம் வந்து அவர் எழுதியிருப்பாரு. அவரோட இயற்பெயர் சூப்பர் கல்யாண சுந்தரம். என்னதுங்க? கல்யாண சுந்தரம் அப்படின்றதாங்க அவரோட இயற்பெயர். ஓகேங்களா? ஏன்னா அவர் கல்யாண்ஜி அப்படின்ற பெயர்லையும் என்ன பண்ணியிருப்பாரு? எழுதியிருப்பாரு. அவரோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம இன்னைக்கு வந்து பார்த்துட்டோம். இதுல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன், அதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்ணதாசன், இதை நம்ம கேட்டிருக்க மாட்டோம், ஒரு கேள்வியாக கேட்கணும் தான் விட்டுட்டேன். கண்ணதாசன் என்பவரோட இயற்பெயர் யாது? இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம வேகமா வந்து ஒரு ரிவிஷன் போல பார்த்தலாம் பாருங்க. பாரதியார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். பாரதிதாசன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? கனக சுப்புரத்தினம். சுரதா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். வாணிதாசன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. மறைமலை அடிகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேதாச்சலம். சுஜாதா அப்படின்னா ரங்கராஜன். ஈரோடு தமிழன்பனோட இயற்பெயர் ஜெகதீஷன். தாராபாரதி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். முடியரசனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா துரைராசு. நா பிச்சமூர்த்தியோட இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். மீரா வந்து மீ ராசேந்திரன். சாலை இளந்திரையன், சாலை இளந்திரனுடைய பேர் வந்து மகாலிங்கம். பரிதிமாற் கலைஞர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. அயோத்திதாச பண்டிதர் வந்து காத்தவராயன். பசுவையா, பசுவையா வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசாமி. மூவாவோட இயற்பெயர் வந்து என்னதுங்க? மூவாவோட இயற்பெயர் திருவேங்கடம். மு வரதராசனார் மூவானா. பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? துரை மாணிக்கம். கந்தர்வன், கந்தர்வனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நாகலிங்கம். தமிழழகனாரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சந்தக்கவி நாயகரோட தமிழழகனார் வந்து சண்முக சுந்தரம். வண்ணதாசனோட இயற்பெயர் கல்யாண சுந்தரம். கண்ணதாசனோட இயற்பெயர் தான் உங்களுக்கு கொஸ்டினாக கேட்டிருக்கும். அதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல நம்ம இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் பார்க்க போகிறோம். Thank you guys.